திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி.
கடலே போற்றி.
காவாய் கனகதிரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
இந்த பல்லக விளக்கு பலரும் காண்பது, பல்லக விளக்கது பலரும் காண்பது. இந்த அருமையான ஒரு பெயர் தலைப்போடு பல பழமையான தொன்மையான ஆலயங்கள், தொன்மையான ஆலயங்கள், வழிபாடில் இல்லாத ஆலயங்கள் அவற்றையெல்லாம் தேடி கண்டுபிடித்து அந்த கோயில் திருவிளக்கு ஏற்றி, அந்த திருவிளக்கு ஏற்றினால் விளக்கினால் ஏற்றிய விளக்கு ஏற்றினால் என்ன பயன் கிடைக்கும் என்று அறிந்து கொண்டு பல பழமையான ஆலயங்களை விளக்கேற்றுவதையே தொழிலாக கொண்டு இந்த சிறு அன்பர்கள் உருவாக்கிய இந்த பல்லக விளக்கு குழுமம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இறைவனுடைய வழிகாட்டுதலின்படி ஆரம்பித்தபடி இந்த குழு தற்போது நூறு பேர் நிறைந்து இன்று இறைவன் வழிகாட்டியபடி இறைவன் இந்த லோகோ, இந்த யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஆரம்பித்து பல பேருக்கு பல கோயிலில் போயிட்டு செய்யணும் இந்த ஒரு எண்ணத்தோடு ஒரு முறைமைப்படுத்தியிருக்காங்க. பல கோயிலில் தொண்டு செஞ்சு விளக்கேற்றுதல் மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு என்ன ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் அந்த வீதம், ஒரு மாதம் முந்நூறு ரூபாய் அவங்க கொடுத்து எல்லாம் ஒழுங்குபடுத்தி நாள் ஒன்று முதல் இன்னைக்கு வரை டேட் அந்த கணக்கு வழக்கு எல்லாம் நிர்வாகப்படுத்தி இந்த மயிலாடுதுறை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், மன்னார்குடி, செய்யாறு பகுதியிலெல்லாம் மாதந்தோறும் எண்ணெய் கொடுத்து பல கோயில் திருவிளக்கு ஏற்றியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் குடமுழுக்கு சமயங்கள், ஆலய ஆலயங்களுடைய திருப்பணிகள், குடமுழுக்கு சமய எல்லாம் தேவையான உதவி செய்தல், ஆலயங்களை புதுப்பித்தல் சமயத்தில் உதவி செய்தல், இப்படி பல அருமையான திருப்பணிகள் எல்லாம் செய்து கொண்டு வருகிறார்கள். இறைவன் இந்த குழந்தைகளுக்கு இறைவனுடைய திருவருளால் இந்த தொண்டு மென்மேலும் சிறக்க வேண்டும். அவர்கள் இறைவனுடைய அருட்பார்வையால் பல பழமையான ஆலயங்கள் எல்லாம் புதுப்பிக்கப்பட்டு நிரந்தரமாக விளக்கெரிய வேண்டும். அதற்கெல்லாம் இறைவன் திருவருள் கூட்டி வைக்க வேண்டும். பல் அக விளக்கு பலரும் காண இறைவன் திருவருள் வேண்டும் என்ற எண்ணத்தோடு பலர் இந்த குழுமத்தில் சேர்ந்து பழமையான ஆலயங்கள் எல்லாம் விளக்கேற்றி அங்கெல்லாம் வழிபாடு நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற விண்ணப்பத்தோடு நிறைவு செய்கிறேன். போற்றியோம் நமச்சிவாய.
சிவாய நம நம சிவாய.